யாருக்குதான் பாருங்க. இருடா,
ஓ, என்னம்மா டங்குன்னு சத்தம் கேட்டுச்சுப்பா. பேக்கேஜ் கிளியறதுன்னா பேக்கெட் ஃபுல்லாக பேக்கெட்.
பிஸ்கட் பேக்கெட் மாதிரி பேக் பண்ணி வச்சிருக்கேன்.
அதான் என்னது? ஏ, இது என்னது இவ்வளோ இருக்கு காமெடியா?
சேஃப்டி சேஃப்டி. அது ஒன்று ஃப்ளாஸ்க்கு, ஒன்று பாட்டில்.
என்ன மினி ஃபிளாஸ்க்
அதை ஓப்பன் பண்ணு.
என்னம்மா இது? இப்படி குட்டி குட்டி டம்ளர் மாதிரி இப்படி இருக்குது.
சும்மா அமுல் ப்ரோ மில்க் ஷேக் மாதிரி கொண்டு போ.
நல்லா தான் இருக்குது.
எல்லாருமே பெயிண்ட்டு முடிஞ்சு.
இல்லைங்க, இது வந்து வேற கணக்கு.
பா, இந்த பெயிண்ட்
இதெல்லாம் கீழே போட்டு அது டேமேஜ் ஆகுதுல்ல. இது வந்து திக்னஸ் அதிகமாக இருக்கும்.
அப்படி இருக்குங்க. ஆனா ஃபிளாஸ்க் பெயிண்ட் உரிய
ஓகே
ஃப்ளாஸ்க்கு இது
மாட்டேங்குதுப்பா.
ஓகே.
ஃப்ளாஸ்க்கு பெயிண்ட் உரியாது.
நிறைய பேர் வச்சு நான் பார்த்துருக்கேன்.
இது த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்ங்க. இது இது ஒன்றுத்துல மட்டும்தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கான்.
ம்
போத்தீஸில் நான் வந்து இதை எம்ஆர்பியோடையே பார்த்தேங்க.
ம்
எம்ஆர்பியோட இது எயிட் ஹண்ட்ரட் ருபீஸு.
சொப்புடாப்பா மாதிரி இருக்கு.
இது ஃபோர் செவன்ட்டி சிக்ஸ் தான். ஆனால் அதில் எம்ஆர்பி பாரு ஷாலு.
இதில் என்ன போட்டுருக்க எம்ஆர்பி? செவன் ஃபார்ட்டி ஃபைவா?
ம்
காட்டு.
Seven forty five.
Seven forty five அதுதான் சொன்னேன்.
என்ன அதே பாட்டில் ஒன் லிட்டரா? என்ன ப்ளூ வந்துடுச்சு? அம்மா பர்பிள் ஆசை வந்துட்டாங்கம்மா.
ஏ, அது உனக்கு ப்ளூ, உனக்கு பர்பிள் அங்கே தனியாக இருக்கும்.
ஓ, ப்ளூனே போட்டீங்களா? ஓகே அம்மா, இந்த ஸ்டிக்கர்லாம் நீங்கள் உரிக்காதீங்கம்மா, உரிச்சு
சரி.
அதான் அவன் பார்த்துக்கிடுவான், நீ நோண்டாத.
அசிங்கமா. அவங்கள மட்டும் நீட்டா பார்த்து பொறுமையா உரிச்சிருக்காங்க. இந்த கொதறி வச்ச மாதிரி இருக்குது. அவர்லாம் என்னது இது?
அது ஷாலாம வெறுப்பேற்றணும்னு ஒரு ஆசை தான்.
அவங்க எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா நான் பண்ணல எப்படி சொல்றான் பாருங்கன்னுவாங்க.
அது அப்படிதான்டா, நீங்க ரெண்டு பேருமே டாம் அண்ட் ஜெரி தான்.
பண்றதெல்லாம்
இது எனக்கா?
ம் உங்களுக்கு வேணா ஒன்று தரேன், நிஜமாதான்.
அவங்களுக்கு தான் போட்டிருக்காங்க. அவங்க ஸ்டாண்ட் ஃபிஃப்டி எடுத்துருவாங்க.
எனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காது. எனக்கு குழந்தைங்க மாதிரி கலர் கலர் போகிற மாதிரிலாம் இருக்குங்க.
நான் அம்மாட்ட இதுதான் கேட்டேன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அவங்க அது இருக்கிற பாட்டில் வாங்கி தர மாட்டாங்க. இல்லாததா பார்த்தேன்.
பாத்திர பலத்தை யூஸ் பண்ண வேண்டாம்.
உள்ள இருக்கிறது
சும்மா ம் இழுங்க இழுங்க, பலமா இழுங்க. ம் அப்படிதான்.
அதை சிஸ்டர் வச்சு ஓப்பன் பண்ணிட்டு அப்படி ஓப்பன் பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ஆ வந்துருச்சு.
நான் அம்மாவோட போட்டுக்கிறேன்.
பிளாக் கலரா?
பர்பிள் போட்டேன், என்ன வந்திருக்குன்னு
இல்லை,
பிளாக் கலர் வந்து
பார்ப்போம்.
பர்பிள் தான் இருக்கு.
அப்பா, பர்பிள் தான் வந்திருக்கு.
அதான் அப்படியே ஒன் லிட்டர் போடுங்க. நீங்க தான் பா, ஒன் லிட்டருக்கும் இதுக்கும் அவ்வளோ வித்தியாசமே இல்லைப்பா.
ஏ, அந்த டைம் ஒன் லிட்டர் இல்லடா, இப்பதான்டா இது இருக்கு.
சரி சரி, இதான் புரியும்.
சரி ஏன்டா விட்றா?
ஓப்பன் பண்ணி காட்டு.
ஓகே, நான் இதே ஓப்பன் பண்ண அப்புறம் உங்க ஓப்பன் பண்ணி ஏதோ பண்ணிட்டேன்.
ஓப்பன் பண்ணி காட்டு.
நீ
ரெண்டுமே காட்டுறா எப்படி இருக்குன்னு.
எல்லாம் ஒரே மாதிரி தான்.
இல்லை, அது எப்படி இருக்குன்னு காட்டு.
அது உள்ள காட்டு, உள்ள காட்டு, உள்ள உள்ள. ம் ஆ, அதையும் ஓப்பன் பண்ணு.
அது உள்ள காட்டு. ஒருவேளை ஷேப் வித்தியாசமா இருக்குல்ல.
உள்ள காட்டு, உள்ள காட்டு.
அதான் வருமா உள்ளதாம்மா காட்டுறது கொட்டி.
ஆ சூப்பர். இது ரெண்டுமே ஒரு ஒரு லிட்டர் தானே?
ம்.
மெதுவா ராங் சைடில் போகிற மாதிரி.
இது உள்ள காட்டு.
வாங்க சார், இது எப்பயும் காட்டுங்க.
இது ஃப்ளாஸ்க்கு.
இதுல உள்ள என்ன பிரிண்ட் பண்ணிருக்கேன் ஸ்டீலோட.
காட்டு. ஆ ஓகே.
இந்த பிளாஸ்க் நான் ஆச்சுங்க.